போலீஸ்காரங்க எவ்வளோ பேர் வந்தாங்க? ஐநூறு பேருன்றாங்க. அங்கே எத்தனை போலீஸ்காரங்க சைடில் நின்றாங்க, அங்கங்கே பார்த்தாங்க, இந்த மக்களை கட்டுப்படுத்திக்கிறதுக்கு என்ன வேலைக்கு செஞ்சாங்க, அதெல்லாம் டிவியில் இருக்குது, ரெக்கார்டு இருக்குது. அதை பார்த்தாலே அது வந்து மக்களுக்கு தெரிஞ்சு போயிடும். இவங்க வந்து மீட்டிங் அரேஞ்ச் பண்ணவங்க, இந்த நம்ம தான் அந்த மக்களை வர சொல்கிறோம், நம்மளுக்காக தான் அந்த மக்கள் வர்றாங்க, நம்மளை பக்கம் தான் அந்த மக்கள் வர்றாங்கன்றப்போ நம்ம வந்து அந்த மக்களுக்கு தகுந்த பாதுகாப்பு கொடுத்துருக்கணும். இந்த ஆம்புலன்ஸ் ஏன் எல்லா மீட்டிங்லையும் விடுறாங்கன்னு தெரியல. அதுக்கு ஒரு ரீசன் யார் சொல்லுவான்னு தெரியல. உண்மையிலே ஆம்புலன்ஸ் எவனும் ஏற்றிட்டு போகிறாங்களா, சும்மா போகிறாங்களா, ரவுண்ட் அடிக்கிறாங்களா? எவ்வளவோ வீடியோக்கள்லாம் வருது, சும்மா சுற்றினே ஆம்புலன்ஸ் வந்துட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். வருங்காலங்களில் விஜய் அவர்கள் இந்த மீட்டிங் போடுவதில் என்ன நீங்கள் ஆர்கனைஸ்மெண்ட் பண்ணி எப்படி மீட்டிங் போடுவது அப்படின்ட்டு நீங்களே யூகித்து உங்களுக்குள்ளே ஒரு டீம் உருவாக்க வேண்டும். முதலில் நீங்கள் தளபதி அவர்கள் வந்து ஒரு டீம் உருவாக்கி அதை அந்த ஐம்பது பேரோ நூறு பேரோ கொண்ட ஒரு டீம் உருவாக்கி அந்த எல்லா மீட்டிங்லேயும் அந்த நூறு பேரை இறக்கி விட்டு நீங்கள் அங்கே அந்த மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும்.